வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இந்த காணொளியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய இயன்மொழி வலையொலி தளத்தில் தமிழ் இலக்கியங்களை பற்றியும் தமிழ் வரலாற்றினை பற்றியும், குறிப்பாக கண்டங்களை தாண்டி தமிழ் மன்னர்கள், தமிழ் கலாச்சாரம், தமிழ் மரபுகள் பரவி இருப்பதை பற்றியும் தொடர்ந்து பல்வேறு காணொளிகளில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சமீப காலமாக நம்ம தமிழ் இலக்கியங்களை பற்றி அவ்வளவாக பார்க்கல, ஒரு நீண்ட இடைவெளி விழுந்துருச்சுன்னே சொல்லலாம். அதனால ஒரு ஒரு சுவையான தமிழ் இலக்கியத்தோடு உங்களை சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொளி. இதை ஒரு தொடக்கம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம இப்ப எடுக்கக்கூடிய தலைப்பு ஒரே காணொளியில் ஒரே சமயத்தில் முடிக்கக்கூடிய தலைப்பு அல்ல. அதை சுவைபட கொஞ்சம் கொஞ்சமா அனுபவிக்கணும். அப்பதான் அதனுடைய அருமை புரியும். இந்த தலைப்பு எனக்கு மனதிற்கு இனிய தலைப்பு. பள்ளி பருவத்தில் நான் மிகவும் படித்து ஆழமாக ரசித்து சுவைத்த ஓர் இலக்கியம் கம்பராமாயணம். அதுலேயும் கம்பராமாயணத்துல நிறைய பகுதிகள் கம்பனுடைய கவிதைகளில் வார்த்தைகளில் சுவைபட எழுதப்பட்டிருக்கும். அதுல குறிப்பா கைகேயினுடைய மனமாற்றம் அப்படிங்கிறது ஒரு உளவியல் ஆராய்ச்சி மாணவருக்கு ஆய்வு செய்வதற்கு ஏற்ற ஒரு தலைப்பு அப்படின்னு நான் சொல்லுவேன். கிவா ஜெகநாதன் அவர்கள் இந்த தலைப்பை அந்த காலத்தில் எங்களுக்கு ஒரு பாடமாவே தமிழ் புத்தகத்தில் எழுதியிருப்பார். அதனாலே என்னவோ எனக்கு இந்த பகுதி ரொம்ப பிடிச்ச பகுதி. அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். சரி, அந்த பகுதிக்கு போறதுக்கு முன்ன நமக்கு ஒரு சின்ன முன்னோட்டம் வேணும். அயோத்தி ஆண்டு வந்த மாமன்னன் தசரதன் நரை விழுந்துருச்சு, வயதாயிட்டு போகுது அப்படிங்கிறது நரை விழுந்த முடிகளிலே கிழப்பருவம் எய்திவிட்டதை அறிவிக்கின்றது. தன்னுடைய 4 புதல்வர்களுள் மூத்த மகனான ராமனுக்கு முடிசூட்டு விழாவை நடத்தி இந்த அயோத்தி நகரினை உள்ளடக்கிய நாட்டினை ஆளக்கூடிய வாய்ப்பினை வழங்கணும் அப்படின்னு முடிவெடுத்துறார். முடிவெடுத்த உடனே தன்னுடைய பிரதான சோதிடரை அழைத்து முடிசூட்டு விழாவுக்கு ஏற்ற நாள் நல்ல நாள் எதுன்னு சொல்லுன்றார். அவன் எல்லாத்தையும் பார்த்துட்டு நாளைக்கே நல்ல நாள் தான் அப்படின்றார்.
அப்ப உடனடியாக வசிட்டருக்கு அழைப்பு விடுக்கப்படுகின்றது. ஏன்னா வசிட்டர் அவர்களுடைய பிரதான குலகுரு, ராமனுடைய மிக மிக பிரதானமான குரு. வசிட்டருக்கு அழைப்பு விட்டு வசிட்டர் அரண்மனைக்கு வந்து சேர்றார். இந்த தகவலை வசிட்டரிடம் சொல்லி தசரதன் என்ன வேண்டுகோள் வைக்கிறார்னா, அடுத்து மன்னனாக முடிசூடக்கூடிய ராமனுக்கு அரசியலினுடைய நல் அறங்களை பற்றி நீங்க எடுத்து சொல்லணும் அப்படின்றது. அதனால ராமனை நோக்கி வசிட்டர் போறாரு. தன்னுடைய குருவான வசிட்டரை எதிர்கொண்டு அழைத்து மரியாதை செலுத்தி உரிய ஆசனத்தில் அமர வைத்து ராமனும் அமைகின்றான். அப்ப ராமனுக்கு வந்து அவர் அரசியலுடைய கூறுகளை அறங்களை எடுத்துச் சொல்வதாக கம்பர் ஒரு 16 பாடல்கள்ல சொல்லியிருப்பார். நம்ம அதெல்லாம் பார்க்கறது இல்லை. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தசரதன் என்ன பண்றாருன்னா, அது வரைக்கும் தகவல் யாருக்குமே சொல்லல நாட்டு மக்களுக்கு. அதனால் முரசறைந்து அறிவிக்கும்படி வள்ளுவனை அழைத்து ஆணை பிறப்பிக்கின்றார். வள்ளுவனும் முரசறைந்து நாட்டு மக்களிடம் இந்த தகவலை சொல்கின்றார். மக்களுக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா இவ்வளவு நாள் அவங்க காத்துக்கிட்டு இருந்தது, ராமன் எப்போது முடிசூட போகின்றான் அப்படிங்கிறது அவங்க இவ்வளவு நாளா காத்துக்கிட்டு இருந்த ஒரு செய்தி. அது இப்ப முறையாக அறிவிக்கப்பட்டுச்சு. உடனே அவன் துள்ளி குதிக்கிறான் சந்தோஷத்துல, என்ன பண்றதுன்னு தெரியாத அளவுக்கு நிலைகொள்ளாத மகிழ்ச்சின்னு சொல்ல முடியல, அப்படி நடக்குது. அந்த இடத்துல கம்பர் ஒரு பாட்டு போட்டிருப்பார். அந்த அந்த வார்த்தைகளை பார்த்தாவே அவங்களுடைய மகிழ்ச்சி நம்மை தொற்றிக்கொள்ளும். ஆர்த்தனர் களித்தனர் ஆடி பாடினர் வேர்த்தனர் தடித்தனர் சிலிர்த்து மெய் மயிர் போர்த்தனர் மன்னனை புகழ்ந்து வாழ்த்தினர் தூர்த்தனர் நீள் நிதி சொல்லினார்க்கு எல்லாம். அந்த அவர் போட்ட அந்த ஆர்ப்பரிப்பு, களிப்பு, உவகை, ஆடி பாடுதல் இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளே அந்த இடத்துல இருக்கிற மாதிரி, நம்ம அந்த நிகழ்வு ஒரு பகுதியை இருக்கிற மாதிரி கம்பன் வந்து நம்மளை அந்த அந்த இலக்கியத்துக்குள்ள கொண்டு போயிடுவார். இப்ப தொடர்ந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நகரை அலங்கரிக்கக்கூடிய பணிகள் நடக்கின்றன.
ஏன்னா அடுத்த நாள் காலையில முடிசூட்டு விழா, நேரம் ரொம்ப அதிகமாலாம் இல்லை. மக்கள் உடனே அவங்கவங்க பங்குக்கு நகரினை, வீடுகளை அலங்கரிக்க ஆரம்பிக்கின்றனர். அப்படி கொஞ்ச நேரத்தில் அயோத்தி நகரமே புது பொலிவு பெறுகின்றது. இந்த பொலிவினை பார்த்த வானத்து தேவர்கள், இது தசரதனுடைய அயோத்தி நகரமா இல்ல நம்முடைய தேவர்களின் அரசனான இந்திரனுடைய தலைநகராக விளங்கக்கூடிய அமராவதி நகரமா அப்படின்ட்டு ஐயப்படக்கூடிய அளவுக்கு அமராவதிக்கு இணையாக அயோத்தி நகரம் அலங்கரிக்கப்பட்டது. சரி, இந்த நிமிஷம் வரைக்கும் என்ன, இந்த வினாடி வரைக்கும் கைகேயிக்கு நாளைக்கு காலையில ராமன் முடிசூட போறான் அப்படிங்கிற தகவல் தெரியாது. இப்ப வள்ளுவன் அறிவிச்சிட்டு போறான்னா அதை கேட்டு மக்கள் ஆனந்த கூத்தாடி வெளியில வந்து ஆனந்த கூத்தாடி ஒரே ஆரவாரம், மகிழ்ச்சி, ஆர்ப்பரிப்பு, கூச்சல், பெருங்கூச்சல். அப்புறம் நகரை அலங்கரிக்கிறதுக்காக அந்த ஆயத்த பணிகள் எல்லாம் போயிட்டு இருக்கா. அப்ப நீங்க ஒரு கல்யாண வீட்டுல, ஒரு திருவிழா நடக்கக்கூடிய இடத்துல, ஒரு கோவில் விசேஷம் நடக்கக்கூடிய இடத்துல, அங்க பல்வேறு வேலைகளை செய்யக்கூடிய மனிதர்கள் ஒரு மகிழ்ச்சியோடு ஒருத்தருக்கு ஒருத்தர் சத்தமா பேசி வேலை நடக்கும்ல, அந்த மாதிரி நடக்கக்கூடிய அந்த பெரிய கூச்சலை கேட்டு கைகேயினுடைய நெருங்கிய தோழியான மந்தரை என்று பெயருடைய அந்த கூனி வெளியில வந்து பார்க்கிறா. வள்ளுவனுடைய அறிவிப்பு அவளுக்கும் தெரிய வருது. உடனடியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்த உடனே அவளால் ஒன்றும் பண்ண முடியல. அப்படி நிலை கொள்ளாத அளவுக்கு கோபம் வருது. அதுக்கு என்ன பின்னணி அப்படிங்கிறது நம்ம பின்னாடி பார்க்க போறோம். ஆனா அந்த அந்த கோபத்தை அந்த அந்த அவ வந்து நின்று அப்பதான் என்ட்ரி கொடுக்குறா. ராமாயணத்தில் கூனியினுடைய என்ட்ரி அப்பதான் நடக்குது. அப்ப அவ மோசமானவ, எவ்வளவு மோசமானவ அப்படிங்கிறத அந்த அந்த வார்த்தைகள்லயே சொல்லணும் இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு கம்பன் வந்து அந்த வரிகளை போட்டு அந்த அந்த கவிதையை வந்துட்டு கொடுத்திருப்பாருங்க. அந்நகர் அணிவுறும் அமலை. அந்நகர்னா அயோத்தி நகரம், அணிவுறும் அணி செய்யப்படுகின்றது, அழகு செய்யப்படக்கூடிய அமலை. அமலைனா பேர் ஆரவாரம்.
அன்னகர் அணிவுறும் அமலை வானவர் பொன்னகர் இயல்பு என பொலியும். வானவர் தேவர்கள், பொன்னகர் இயல்பு என பொலியும். பொன்னகர்னா அமராவதி நகரம். அவர்களுடைய தேவர்கள் தேவலோகத்து அமராவதி நகரை போல பொலிவோடு விளங்கக்கூடியது என்று கருதக்கூடிய வகையில் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்ற அந்த அயோத்தி நகரத்தினுடைய பெயர் ஆரவாரத்தால் ஏழ்வையில், அந்த மாதிரி நடக்கக்கூடிய நேரத்தில், ஏழ்வையில்னா நேரத்தில், இன்னல் செய் ராவணன் இழைத்த தீமை போல். இந்த இடத்துல அவர் கம்பர் போட்டிருக்கிற வரிகளை பாருங்களேன். இன்னல் செய் ராவணன் இழைத்த தீமை போல் துன்னருங் கொடுமன கூனி தோன்றினாள். அதாவது இந்த உலகத்துக்கு கெடுதலே செய்யணுங்கிற நோக்கத்தை பிரதானமாக கொண்டு பிறந்திருப்பவன் ராவணன் அப்படிங்கிறது மாதிரி யாருமே பக்கத்துல போகக்கூடிய அளவிற்கு விளங்காத ஒரு கொடுமையான மனத்தை கொண்டிருக்கக்கூடிய கூனி. கூனியை இந்த இடத்துல ராவணே உலகத்துக்கு கெடுதல் செய்யறதுக்காகவே பிறந்தவன். அதே மாதிரி உலகத்துக்கு அவனுக்கு இணையாக கெடுதல் செய்யக்கூடிய வகையில் ஒரு கொடிய மனத்தை கொண்டிருந்த கூனி அப்படின்னு கூனிக்கு அறிமுகம் கொடுக்கிறார் கம்பர். இந்த இடத்துல நம்ம இன்னொன்னையும் கூர்ந்து கவனிக்கணும். ராவணன் ராமனோடு உடன்படாமல் சண்டை நடக்க போகுது ராமாயணத்துல அப்படிங்கிறதுக்கு அந்த ஒரு சின்ன முன்னுரையை இந்த பாட்டுல ஒரு வரியில கொண்டு வந்து போட்டிருக்கார். அந்நகர் அணிவுறும் அமலை வானவர் பொன்னகர் இயல்பு என பொழியும் ஏழ்வையில் இன்னல் செய் ராவணன் இழைத்த தீமை போல் துன்னருங் கொடுமன கூனி தோன்றினாள் அப்படின்னு அந்த கூனியினுடைய வரவோடு இந்த நிகழ்ச்சி, இந்த கைகேயினுடைய மனமாற்ற நிகழ்வுக்கான தொடக்க புள்ளி வைக்கப்படுகின்றது.